நெல்லை கண்டுபிடிச்சு 80,000 வருடங்களுக்கு மேலாச்சு அந்த நெல்லை கண்டுபிடிச்சு.
ம்.
நெல்லு இயற்கையா செயற்கையா?
இயற்கை தானே, இயற்கையாக உண்டு பண்ணியதானே விவசாயத்தின் மூலமாக.
எப்படி சொல்ற? செயற்கை. நெல்லு செயற்கைமா, அது முதல்ல தெரிஞ்சுக்க. நெல்லு செயற்கை. நவதானிய அவர் மட்டும் சொல்ல, நிறைய பேர் சொல்லிருக்காரு.
நம்மாழ்வார் சொல்லியிருக்காரோ?
அவரும் சொல்றாரு, உண்மைதான், அவரும் சொல்றாரு. அவருக்கு பின்னே வந்தவர்களும் சொல்றாங்க, அவருக்கு முன்னே வந்தவர்கள்.
ஏன்னா விவசாயத்தை மீட்டெடுத்து கொடுத்தவர் இல்லையா?
அவர் அதை மட்டும் மீட்டு கொடுக்கல. இங்க இருக்கிற வேப்ப மரம், இங்க இருக்கிற வேப்ப மரமெல்லாம் நம்ம வீட்டுல ஒடிச்சுக்கிட்டு போயிடணும்.
ம்.
இப்ப ரொம்ப ரொம்ப எளிதா இங்க இருக்க வேப்ப மரம் இருக்கா கண்ணுக்கு தெரியல. ஆனா அந்த வேப்ப மரம் இங்க தமிழ்நாட்டில் நிலை நிற்க செய்தவர் நம்மாழ்வார். நம்ம பெரியார் என்று சொல்லக்கூடிய நம்மாழ்வார் தான் லண்டன்ல போய் 13 பேர் சேர்ந்து அமெரிக்காக்காரன் காப்புரிமை வச்சுட்டான். அதை மீட்டு கொண்டு வந்து வச்சவர் நம்ம பெரியார். அந்த நம்மாழ்வார் தகப்பன், பெரிய தகப்பன், அவர் தான் நிறுத்தி. இல்லைன்னா அதை தொட முடியாது. நான் எதுக்கு சொல்றேன், நெல்லை கண்டுபிடிச்சது ஒருத்தன், அவனுக்கு பேரு நெல்லையப்பன்னு பேரு. நெல்லை வேலையிட்டதுனால திருநெல்வேலின்னு பேரு.
திருநெல்வேலி
நெல்லை அப்படியே வச்சுக்க கூடாது, தெளிக்கணும்னு ஆசைப்படாத பேர் திருத்தெளிச்சேரின்னு பேரு இன்னைக்கு இருக்கு. அந்த நெல்லு செயற்கை, இயற்கை இல்ல. இயற்கையான தானியங்கள் எது தெரியுமா? நவதானியம் சொல்லக்கூடிய, நவதானியம் சொல்லக்கூடிய அந்த 9 தானியங்கள் தான் இயற்கை.
வரகு
மற்றதெல்லாம் நெல்லு செயற்கை. அப்பேற்பட்ட நெல்லு தான் இந்த நீர் வளத்தை நில வளத்தை காப்பாத்துச்சு. ஏன் பரந்த நிலத்துல வரப்பு கட்டி நெல்லு போட்டான்னா, தண்ணியை நிறுத்தி வச்சா தண்ணி பூமி கடியில போனா நிலத்தடி நீர் உயரும்னு கண்டுபிடிச்சவன். அப்ப அந்த நெல்லு நாயன்மார்ல ஒருத்தர் கொஞ்சம் காய போடுறாரு. அந்த காய போடுற நெல்லுக்கு வேலிட்டாங்க. அது திருநெல்வேலி. அந்த நெல்லை என்ன பண்றா, புருஷன் இல்லைன்னு சொல்லவும் அந்த நெல்லை இடிச்சு அந்த நெல்லை குத்தி எடுத்து அரிசி எடுத்து சமைச்சு சாப்பிட்டு பிள்ளைக்கு பசியாத்தனம்னு பால் இல்லாத ஒரு தாய் என்ன பண்றா, சிரமப்பட்டு பண்ணிட்டா. இப்ப வந்தார் அவரு, எங்க சாமி வச்சிருந்த நெல்லுன்னு கேக்குறாரு. நெல்லு என்ன செய்யறது, நீங்களும் இல்ல, குழந்தைக்கு பசி, பால் கொடுத்தா பால் வத்தி போச்சு, நானும் பட்டினியா இருந்தா எப்படி பால் ஊறும், அதனால அந்த நெல்லை குத்தி சமைச்சு சாப்பிட்டேன், குழந்தைக்கு பால் கொடுத்தேன்னு. குழந்தையும் வெட்டினாரு, அவளையும் வெட்டினாரு. தானும் மாண்ட நேரத்துலதான் சிவன் சொத்து கொலநாசம்ங்கிற கதையே வந்தது. அந்த நாயன் அப்படியும் இந்த நாட்டுல நடந்திருக்குன்னா பக்தி அவ்வளவு நேர்மையா இருந்தது.
60.
பயம்தான் பக்தியை கொடுத்தது. அந்த பக்தி தான் மனிதனை பக்குவப்படுத்தி வச்சுச்சு. இடையில இதெல்லாம் மூட பழக்க வழக்கம் அப்படின்னு கடவுளாவது ஒன்னாவதுன்னு வந்தாங்க, முடிஞ்சிட்டு சோழி.